Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, முளைக்கட்டின கருப்பு சுண்டல்லேருந்து ஒரு சூப்பரான கிரேவி ஆர் குழம்புன்னு கூட சொல்லலாம். மட்டன் குழம்பை விட ரொம்ப ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு கருப்பு சுண்டலை 2-3 டைம் நல்லா கழிஞ்சிட்டு ஒன் டே ஃபுல்லாக நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ மார்னிங் 6 o'clock பக்கம் ஊற வச்சிங்கன்னா ஈவினிங் 6 o'clock 7 o'clock பக்கம் நம்ம முளை கட்டி வச்சிடலாம். பாசிப்பருப்பில் முளை கட்டி வைக்கிற மாதிரி நல்லா டைட்டாக முளை கட்டி வைக்க வேண்டியது இல்லைங்க. ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு நல்லா லைட்டாக கட்டிட்டு மேலே ஒரு தட்டம் போட்டு மூடி வச்சிட்டோம்னா போதும். 2 டேஸ் ஆகணும். பாசிப்பருப்புக்கு 1 டேஸ்லேயே நமக்கு முளை கட்டி வந்துடும். சுண்டல் வர 2 டேஸ் ஆகணுங்க இந்தளவுக்கு முளை வர்றதுக்கு. இப்போ லைட்டாக அந்த வலுவலுப்பு இருக்கும், அதனால் தண்ணி ஊற்றி 2-3 டைம் கழிஞ்சிட்டு நல்லா தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குக்கரில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்திட்டு 2 பட்டை, 3 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக அப்படியே வணக்கி விட்டுக்கலாம். இது வணங்கினதுக்கு அப்புறமா ஒரு 5 போல் பூண்டு, ஒரு 2 துண்டு இஞ்சி இது கூட சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இது கூட ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். இது கூட ஒரு இனுக்கு கருகாப்பில், கூட வந்து ஒரு கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே லைட்டாக வணக்கிட்டு ஒரு 10 to 15 நிமிஷம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இந்த பொருள் எல்லாத்தையுமே ட்ரையாக ஒரு டைம் வந்து நல்லா அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா இது கூட வந்து ஒரு கப் அளவுக்கு இது கூட தேங்காய் இது கூட சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ குக்கரில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா 2 கிராம்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பு இது கூட சேர்த்துக்கலாம். லைட்டாக அப்படியே நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் இது கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் லைட்டாக அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வணங்கினதுக்கப்புறமா இது கூட வந்து கொஞ்சமாக கருகாப்பில், கூட காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம். கூட வந்து ஒரு 2 தக்காளி, சின்ன தக்காளி 2 தக்காளி இது கூட சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். தக்காளி மசிகிற அளவுக்கு வணக்கும் போது இது கூட தேவையான அளவுக்கு உப்பு, கல்லுப்பு இது கூட சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கூட ஒரு 2.5 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு 2 to 3 நிமிஷம் நல்லா இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு கப் அளவுக்கு வந்து நான் வந்து சுண்டல், முளை கட்டின சுண்டல் வந்து எடுத்திருக்கேன். இப்போ தண்ணி வந்து 3 கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். அதே கப்பில் 3 கப் அளவுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா மறுபடியும் கூட கொஞ்சம் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாட்டு இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு சுண்டல் வந்து வெந்து வரும்போது குழம்பு கொஞ்சம் கெட்டியாக வரும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக வந்து பொடி பொடியாக கட் பண்ண கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு மூடி 4 to 5 whistle வந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 4 to 5 whistle விட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே நல்லா வந்து விசில் வந்து இறங்கிருச்சு. சுண்டல் வந்து நல்லா ஒரு 4 to நார்மலாக நம்ம வைக்கும்போது 4லேருந்து 5 வைக்கும்போது நல்லா வந்து சுண்டல் வெந்து வந்துடும். பார்க்குறக்கே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பாடுக்கு இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.